வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, போட்டோ பாயிண்ட்டு, பொட்டானிக் கார்டனுக்கு அடுத்தாப்பில் இருக்கிற போட்டோ பாயிண்ட்டுக்கு தான். போட்டோ பாயிண்ட்டுக்கு நான் வரல. நான் வந்துட்டு இன்றைக்கி எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்த எஸ்டேட்டு டிவிஷன், அதாவது மாட்டுப்பட்டி டேம்பு குண்டல் டேம்புக்கு நடுவில் எக்கோ பாயிண்ட்டுக்கு அடுத்த டிவிஷன் புதுக்கடி. புதுக்கடிங்கிற டிவிஷனில் தான் நான் பிறந்தேன். அங்கே இன்றைக்கி ஒரு வந்து ஒரு விசேஷம். என்ன விசேஷம்னா வசந்த விழா. அதனால நானும் மாமாவும் அங்கே தான் போகிறோம். போகிற வழியில் தான் அந்த ஃபோட்டோ பாயிண்ட்டை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். மாட்டுப்பட்டி டேமில் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்கு. இறங்கி ஒரு வீடியோ கூட எடுக்க முடியாத அளவுக்கு பயங்கர டிராஃபிக்கு. ரெண்டு சட்ரு திறந்து விட்ருக்காங்க, தண்ணி போயிட்டுருக்கு. மாட்டுப்பட்டி டேம்லேயே பாலத்துலேயே நல்ல டிராஃபிக்கு. அந்த பக்கமும் நல்ல டிராஃபிக் தான். குறைஞ்சது ஒரு மூணு கிலோமீட்டர் டிராஃபிக் தான். நாங்கள் டிராஃபிக்லேயே ஸ்கூட்டி அப்படிங்கிறதுனால என்ன செஞ்சிட்டோம், இந்த பைக்கில் வர்றவங்களே பார்த்தீங்கன்னா புகுந்து புகுந்து ரெண்டு பக்கமும் நடுவில் புகுந்து புகுந்து தான் வர்ற மாதிரி இருக்குது. மாட்டுப்பட்டி டேமில் வந்து போட்டிங் போய்கிட்டு இருக்காங்க. அதையுமே ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு முடியலை, ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கு. இது வந்து எக்கோ பாயிண்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற பாலம். அந்த பாலத்தில் மீன் பிடிக்கிறாங்க. அப்போ அதனால் அங்கனக்குள்ளே நின்று அதை ஒரு ஷூட் பண்ணியாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே உட்காந்து டூரிஸ்ட்டு நம்ம உறவுகள் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஏன்னா இன்னும் எங்கிட்டும் போய் அவங்களுக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இடம் இல்லைல்ல, அதனால் இது வந்து எக்கோ பாயிண்ட்டு. எக்கோ பாயிண்டில் நல்ல கூட்டம்தான். நமக்கு தான் அப்படி பார்த்தா ரூம்பே ஆகலை நேற்று. ஆனால் எக்கோ பாயிண்டில் மாட்டுப்பட்டி டேமில் நல்ல டிராஃபிக் இருந்துச்சு. டாப் ஸ்டேஷன் வரைக்குமே நல்ல கூட்டம் தான் போல். எக்கோ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இது உட்டு கடை, எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு, இதுவுமே எங்கள் அண்ணன் தான் உட்டு கடை போட்டிருக்காங்க. அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா போய் எங்களை பார்த்ததுமே நிப்பாட்டிடுச்சு. பேசுகிறதுக்கு கூட இறங்கலான்னா அங்கே பயங்கர கூட்டம்தான். அப்போ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காகவே இறங்கி என்ன பண்ணிட்டோம், மாமா ஒரு ஒரு சாதனமாக இருந்தால் காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நானுமே நமக்கு பாப்பாவுக்கு எதுவும் தேவை இருக்குமா அப்படின்னு சொல்லி போய் அங்கேயும் ஒரு பார்வை பார்த்தாச்சு. நம்ம வீட்டுக்கு தேவையான எது வாங்கலாம், எப்போ போனாலும் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு தான் வருவேன். அப்போ நேற்று இருந்த கூட்டத்தில் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எடுத்து எடுத்து காணிச்சிட்டு மாமாட்ட அப்படியே என்ன செஞ்சிட்டோம், எதுவுமே வாங்கலை. ஏன்னா நல்லா திறக்க இருந்துச்சு, அண்ணன் அவங்களையே பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், எதுவுமே வாங்கலை. எடுத்து எடுத்து பார்த்துட்டு கெஸ்ட்டு வாங்குகிற சாதனத்தையுமே நல்லா பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி புதுக்கடிக்கு. புதுக்கடி வந்து அங்கே அங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சாண்டோஸு ஆதிவாசிகள் அங்கே வந்து குண்டலக்குடின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஆதிவாசிகள் இருக்காங்க. நம்ம டிவிஷனை ஒட்டி தான் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயும் ஆதிவாசிகள் அங்கே இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எக்கோ பாயிண்டில் வந்து உட்டு நல்லா வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அண்ணன் கடையில் வாங்கலாம். ஏன்னா நல்ல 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 குவாலிட்டியான பொருள். அடுத்து அதை அடுத்து விசேஷ வீட்டுக்கு போயாச்சு. அங்கே போயிட்டு நான் அண்ணன் அங்கே டிவிஷனில் எங்கள் அண்ணன் ஒருத்தங்க இருந்தாங்க. அண்ணன் நான் மாமா எல்லோரும் பாப்பா எல்லோரும் உட்காந்து, அண்ணனோட பொண்ணு அது, எல்லோரும் உட்காந்து என்ன செஞ்சிட்டோம், சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
போனதுமே சாப்பிடல. நாங்கள் போனதுமே எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறமா தான் சாப்பிட்டோம். இதுதான் எங்கள் கடை, எங்கள் அப்பாவோட ஆரம்பத்துலேருந்தே உள்ள பெட்டி கடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.